ஜனவரி 7ஆம் நாள் நம்முடைய தமிழகத்தின் முதல்வரும் திராவிட மாடல் நாயகருமான எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். முதலமைச்சருடைய வருகையை மிக சிறப்பாக திண்டுக்கல் மாவட்ட மக்களின் சார்பாக அதை நடத்திட வேண்டும் என்ற ஆய்வுக் கூட்டத்தினை இன்றைக்கு நடத்தினோம். இதில் ஏற்கனவே முடிக்கப்பட்ட பணிகள், இப்போ அடிக்கல் நாட்டக்கூடிய பணிகள் ஏறத்தாழ ஒரு 3000 கோடி அளவிற்கு இவையெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர்கள் வருகை தந்து மக்களுடைய பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்க இருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நலத்திட்டங்கள் இன்னும் கூடுதலாக வழங்கப்பட இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து துறையினுடைய அலுவலர்களை அழைத்து அந்த நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடத்துவதற்கு இங்கே ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு அரசு அலுவலர்களை இன்றைக்கு அந்த பணிகளை துவக்கி இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வேறு ஒன்றும் இல்லை.
2 லட்சம் 2 லட்சம்.
மொத்தம் பெனிஃபிஷியரிஸு கிட்டத்தட்ட 2 லட்சம் பேருக்கு பெனிஃபிஷியரிஸ் கொடுக்கலாம்னு இருக்கோம்.
இன்னும் கூடுதலாக
இப்போ 2016ல் திண்டுக்கல் நகராட்சி மாநகராட்சியாக மாறிச்சு. இன்ன வரைக்கும் புறநகர் பேருந்து நிலையங்கிறது பேரளவில் தான் இருக்குது.
அன்னைக்கு
முதல்வர் அறிவிப்பு வாய்ப்பு இருக்கா?
தெரியும்.
இல்லை, அதுக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு.
இல்லை, அன்னைக்கு அடிக்கல் வாய்ப்பு
அதுக்கு இல்லை, அது துவங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு
அன்னைக்கு அறிவிப்பு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, துவங்குறதுக்கு
துவக்கம் பணி
அதே டயத்தில் தான் தஞ்சாவூரும் அறிவிச்சது.
வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு
ஆனால் அங்கே பேருந்து நிலையம்லாம் அமைச்சிட்டாங்க. இங்கே திண்டுக்கல்ல இன்னும் அதுக்கு முகாந்திரமே இது பண்ணுறாங்க.
வார்டு எக்ஸ்டெண்ட் ஆகலை.
அடிக்கல் நாட்டம்.
வார்டு எக்ஸ்டென்ஷன் ஆகிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே கிராமப்புறத்தில் இருக்கின்றவர்கள் இந்த மாநகராட்சியில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை அப்போ வந்து தீர்மானம் போட்டு அதை வந்து சேர்த்துருந்தாங்க. இப்போ கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் பயன்பெற வேண்டும் என்று அதில் அவருடைய ஆட்சேபனை தெரிவித்த காரணத்தினால் நாங்கள் வந்து இப்போ மறுவரை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா சேர்ப்பது, நகராட்சியோடு சேர்ப்பது, மாநகராட்சியோடு சேர்ப்பது, இவையெல்லாம் கிராம ஊராட்சிகளை சேர்ப்பது பிரிப்பது சம்பந்தமாக அந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதற்குரிய பணிகள் அதற்குரிய நேரத்தில் நடைபெறும்.
குப்பை கிடங்கு மாற்றுவதற்கான பணி தொடங்க போகிறாங்க. குப்பை கிடங்கு நம்ம முருகமரத்தில் தான் இருக்குது. அதை மாற்றணும்னு சொல்லி அறிவிப்பெல்லாம் வந்துச்சு. இன்னும் வரைக்கும் அதை செயல்படுத்தாமல் இருக்காங்க.
குப்பை கிடங்கு பூரா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டோமே. இப்போ குப்பை கிடங்கு அங்கே வந்து அதில் அது வந்து கிட்டத்தட்ட அங்கே இருக்க குப்பை கிடங்கு முக்கால் பகுதி அது வெளியேற்றப்பட்டு விட்டது.
பயோமைனிங் பண்ணியாச்சு.
வேறு இடத்துல தானே மாற்றப்பட்டிருக்கு, வேறு இடத்துல மாற்றப்பட்டது.
ஆமாம் சார், இப்போ பயோமைனிங் பண்ணியாச்சு.
அதே மாதிரி சிறுமலையை சுற்றுலாத்தலம் அறிவிக்கணும் ரொம்ப நாளாக இருந்தது.
இந்த அலக்குவார்பட்டி அந்த சைடு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிறுமலை
சிறுமலையை வந்து சுற்றுலாத்தலமாக அறிவிச்ச மாதிரி இருக்குது. எந்த அடிப்படை வசதியும் அங்கே பண்ணி கொடுக்கல. அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது? அறிவிப்பு இருக்காது.
10 கோடியில் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துருக்காங்க சார். 10 கோடி.
இல்லை, பல்லுயிர் பூங்கா இன்னும் திறக்காம இருக்கு.
பூங்கா வந்து 5 வருஷம் ஆச்சு.
பணிகள் நிறைவுற்றோம். பல்லுயிர் பூங்கா இன்னும் திறக்கப்படாமல் இருக்குது.
இந்த ஃபங்க்ஷனில் திறந்துடலாம் சார்.
வள்ளியூர் போங்க.
பல்லுயிர் பூங்கா வந்து முழுமையாக முடிஞ்சது, இன்னும் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரல.
சிறுமலையில் சார்.
முடிஞ்சிருச்சுல,
இப்போ கொண்டு வந்துடுவோம் சார். இந்த ஃபங்க்ஷனில், சிஎம் ஃபங்க்ஷனில் சார்.
அதை கொண்டு வந்துடலாம். கொண்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு
அப்போ பேருந்து நிலைய அறிவிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு நிறைய.
வாய்ப்பு இருக்குது நிறையா.
ஓகே.
கேட்குறது எல்லாம் பாசிட்டிவாக கேளுங்க. இப்போதைக்கு அது வரும் வராதுன்னுலாம் கேட்க வேணாம். வரும்
அறிவிப்பு ஓகேண்ணா.
கட்டாயம் அறிவிப்பு இல்லை.
சட்டமன்றத்தில் அறிவிச்சாச்சல்ல.
அறிவிச்சாச்சுன்னா வேலை நடந்துடும்.
இல்லை வேலை நடக்க எதாவது ஆரம்பிக்காத.
அது நடந்துடும் விடு, கவலைப்படாத.
இல்லை, நாட்கள் கம்மியாக இருக்கு, அதனால.
அதெல்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கும்.
சரி.
நம்ம ஊருக்கு வந்த மாநகராட்சிக்கு பின்னாடி நிறையா ஊருக்கெல்லாம் டபுள் பேருந்து நிலையம் இருக்கு. நம்ம திண்டுக்கல் மட்டும்தான் என்ன அப்படி இருக்கு?
அது அப்புறம் தனியாக பேசுவோம்.